வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கி பி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை. டிசம்பர் ஆறு. தலைப்பு: நற்செய்தியாளர்களை அனுப்பும் தீர்மானம். உங்களுக்கு அப்புறமான இடங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கத்தக்கதாக. இரண்டு கொரிந்தியர் பத்து பதினாறு. டென்னியின் இந்த பயணம் பற்றி அறிக்கையால பேட்டில் கிரீக்கை சுற்றிலும் இருந்த விசுவாசிகள் பலர் இந்தியாவிற்கு சென்று ஊழியம் செய்ய ஆசைப்பட்டனர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்று மார்ச் பதினான்காம் தேதியில ஜெனரல் கான்ஃபரன்ஸ் ஒரு முக்கியமான தீர்மானத்தை வெளியிட்டது. அதில் இந்தியாவிற்கு நற்செய்தியாளர்களை அனுப்ப ஜெனரல் கான்ஃபரன்ஸின் ஃபாரின் மிஷன் போர்டு தீர்மானித்துள்ளது. மருத்துவ பணி, ஆசிரியர் பணி, வேதாகம பணி, புத்தக ஊழியம், மொழிபெயர்ப்பு, புத்தக வெளியீடு போன்ற வேலைகளை செய்ய விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். பயந்த சுயநலமுள்ள சுகபோகிகள் விண்ணப்பிக்க வேண்டாம் என்று அறிவித்தார்கள். இந்தியா உள்ளிட்ட எட்டு நாடுகளில் ஊழிய பணியை பரப்ப ஐம்பதாயிரம் டாலர் நிதியை கமிட்டி ஒதுக்கியது. அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் ஊழிய பணிக்காக சராசரியாக ஐந்தாயிரம் டாலர் தான் செலவழிக்க முடியும். அப்படியானால் அங்கு செல்லவிருந்த ஊழியர்கள் பிரதிகள் மற்றும் புத்தகங்களை விற்றுத்தான் சாப்பிட முடியும். முதன் முதலாக இரண்டு புத்தக ஊழியர்களை இந்தியாவிற்கு அனுப்ப கான்ஃபரன்ஸ் தீர்மானித்தது. அமெரிக்காவை சேர்ந்த வில்லியம் லெங்கர் மற்றும் ஏடி ஸ்டூப் என்பவர்கள் அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இங்கிலாந்தின் லெய்செஸ்டர் என்ற இடத்தில் வைத்து பல வாரங்களாக அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அங்கிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்று நவம்பர் இருபத்தி மூன்றில் அவர்கள் மெட்ராஸ், அதாவது சென்னைக்கு சென்றனர். அந்த அனுபவத்தை பற்றி மெட்ராஸ் துறைமுகத்தில் இறங்கியதும் நாங்கள் முற்றிலும் வித்தியாசமாக உணர்ந்தோம். எந்த இடத்திலிருந்து வேலையை துவங்குவது என்பது எங்களுக்கு குழப்பமாக இருந்தது. ஆனாலும் கிறிஸ்துவின் மேன்மையான சத்தியத்தை பரப்புவதில் தேவன் எங்களுக்கு உதவி செய்வார் என்று நம்பினோம் என்று எழுதினார் லெங்கர். பிறகு பெங்களூரில் இருந்த பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரிகள் மத்தியில் ஊழியம் செய்ய ஸ்டூப் சென்று விட்டார். மெட்ராஸில் இருந்த லெங்கருக்கு முதல் பனிரெண்டு நாட்கள் ஒரு கடினமான அனுபவமாக விளங்கியது. தன் பணியை எவ்வாறு தொடங்க வேண்டும் என்பதே அவருக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவர் விற்ற புத்தகங்களை வாங்குவதற்கு எவரும் முன்வரவில்லை. எனவே அவருக்கு உணவு பிரச்சனை ஏற்பட்டது. மேலும் இந்தியாவில் குடியேறியிருந்த ஆங்கிலம் பேசும் மக்கள் அவரிடம் வெறுப்பாக நடந்து கொண்டனர். அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்தில் கூட அத்தகைய அனுபவம் அவருக்கு ஏற்பட்டதில்லை. ஆனாலும் லங்கர் சோர்ந்து விடவில்லை. அனுதினமும் அதிக நேரம் முழங்காலில் நின்று ஜெபித்தார். ஒவ்வொரு வீடாக சென்று புத்தக விற்பனையில் ஈடுபட்டார். தேவன் அவர் ஜெபத்தை கேட்டார்.